Hello TV நேயர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு பலன்களில் மூன்றாவது ராசியாக மிதுன ராசியை பார்க்க இருக்கிறோம். மிதுன ராசி அப்படின்னும் போது அது ஒரு காற்று ராசி. இயற்கையாகவே குரல் வளம் மிக்கவர்களாக வந்து மிதுன ராசி இருப்பாங்க. அப்போது குரல் வளம் அமைப்பை பெற்றவங்க தான் ஒரு பாட்டுக்கு சொல்ல வேணுமா, சிறந்த பாடகர்கள், பின்னணி பாடகர்கள் எல்லாமே வந்து மிதுன ராசியில் பிறந்தவங்களாக தான் இருக்காங்க. கிரிக்கெட் வீரர்கள், கிரிக்கெட் பிளேயர், பெஸ்ட் பிளேயர் அவார்ட்லாம் வாங்கினவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில் தான் இருக்காங்க. மிதுன ராசி அப்படின்போது யார் யார் இருக்காங்கன்னா, மிருகசீரிஷம் 3 4ஆம் பாதங்கள், திருவாதிரை 1லேருந்து 4 வரைக்கும், புனர்பூசம் 1 2 3 ஆகிய நட்சத்திர பாதங்கள், ஆக மொத்தம் 9 பாதங்கள் கொண்டவர்கள் வந்து இருக்காங்க. மிருக சீரிசம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆதிபத்தியம் பெற்ற நட்சத்திரமாகவும், திருவாதிரை ராகுவோட ஆதிபத்தியம் பெற்ற நட்சத்திரமாகவும், புனர்பூச குருவின் ஆதிபத்தியம் பெற்ற நட்சத்திரமாகவும் இருக்குது. மிதுன ராசி புதன் ஆதிபத்தியம் பெற்றிருக்கு. அப்போ இயற்கையிலே உங்களுக்கு வியாபாரம் அப்படின்றது மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நுணுக்கம் வந்து இவங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். யாரோடலாம் பேசினாங்கன்னா ஆதாயம் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் பேசுவாங்க. ஆதாயம் இல்லாமல் தேவையில்லாத பேச்சுக்களை இவங்க வந்து எப்பவுமே பேச மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. காரண காரியத்தோடு தான் வந்து பேசுவாங்க. இப்போது செவ்வாயோட ஆதிக்கம் பெற்ற மிருகசீரிசம், ராகுவோட ஆதிக்கம் பெற்ற திருவாதிரை, குருவோட ஆதிபற்ற புனர்பூசம், இவங்களோட சேர்ந்து புதனோட மிதுன ராசி இணைவு பெற்றிருக்கும் போது அந்த நிபுணத்துவம் வந்து அதிகப்படியாது. நுட்பமான அறிவு கொண்டவங்க, சிறந்த ஆடிட்டருங்க மிதுன ராசியை சார்ந்தவங்களாக தான் இருக்காங்க. இவ்வளோ ஏங்க மிதுன ராசி சார்ந்த ஆசிரியர்கள் பெரும்பாலும், பேராசிரியர்கள்லாம் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா வணிகத்துறையிலையும் கணிதத்துறையிலையும் இருப்பாங்க. அவங்களெல்லாம் கணக்கெடுத்திங்கன்னா வந்து மிதுன ராசி தான் வந்து பிறந்திருப்பாங்க. புதன் ஆதிபத்தியம் பெற்ற மிதுன ராசி நேயர்களே, இயற்கையிலேயே உங்களுக்கு வந்து புலமை, அதாவது அனாலிசிஸ் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் வந்து ஷேர் மார்க்கெட்டு, அந்த ஆடிட்டிங் எதையும் வந்து அஃபிஷியலாக கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு வல்லமை பெற்றவங்களாக வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க இருக்காங்க. பெரும்பாலான ஜோதிடர்கள் மற்ற நுட்ப வல்லுநர்கள் கூட வந்து மிதுன ராசியை சார்ந்தவங்களாக இருப்பாங்க.
பேராசிரியர்கள் மிதுன ராசிக்காரர்களோட பேராசிரியர்கள் பார்த்தீங்கன்னா நுட்ப அறிவு, அனாலிசிஸ் அப்படின்ற நிலைமையில இருப்பாங்க. குரோதி ஆண்டு ஏப்ரல் மாதம் 13ஆம் நாள் 2024 சனிக்கிழமை இரவு 8:10 மணிக்கு பிறக்குது. ஆரம்பகால கிரகநிலை அப்படின்னு பார்த்தோம்னா அன்னைக்கு பிறந்த அன்னைக்கு புத்தாண்டு குரோதி ஆண்டு பிறந்த அன்னைக்கு விருச்சிக லக்னத்தில் பிறக்குது, மிதுன ராசியில் பிறக்குது, திருவாதிரை நட்சத்திரம். நேயர்களே, மிதுன ராசி உங்கள் நட்சத்திரம் உங்கள் ராசியில தான் வந்து இந்த புத்தாண்டே பிறக்குது. அப்போது உங்களுக்கு வந்து யோகத்துக்கு குறைவு இருக்காது, பஞ்சம் இருக்காது. அந்த யோகத்தை நல்லபடியாக வந்து நீங்கள் உபயோகப்படுத்திக்கோங்க. இந்த ஜென்ம ராசியில் சஞ்சரிக்கிறதால் தமிழ் புத்தாண்டு சஞ்சரிக்கிறதுனால இடமாற்றம், ஊர் மாற்றம், பிரயாணங்கள் சென்று விட்டு வர மாதிரி இருக்கும். திருத்தலங்கள் வந்து போயிட்டு வருவீங்க. உங்கள் ராசிக்கு 2ஆம் அதிபதி சந்திரன் லக்னத்தில் இருக்கிறதுனால குடும்ப வழியில் சில சில செலவுகள், பிரச்சனைகள் இருக்கலாம். அது சுப செலவுகளாக தான் வந்து இருக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் எந்த கவலைப்பட தேவையில்லை. இவங்க ஒரு நபரின பழகுனாங்கன்னா அவங்கள வந்து அட்ராக்டிவ் அப்படின்னு சொல்கிறாங்க. பேச்சினையே கவரக்கூடியவங்க. அழகு அப்படின்னு ரிஷபராசின்னா இவங்க பேச்சு சாதுரியம் அதில் வந்து இவங்க வந்து கவருவாங்க. இப்போது மிருகசீரிஷத்துக்கு உள்ள நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா செவ்வாயோட ரத்தம் வந்து பவழம், திருவாதிரை ராகுவோட ரத்னம் வந்து கோமேதகம், புனர்பூசம் குருவோட ரத்னம் வந்து புஷ்பராகம், செவ்வாயோட நிறம் வந்து சிவப்பு, புதனோட ரத்னம் பார்த்தீங்கன்னா மரகதம், ராகுவோட நிறம் வந்து கருப்பு, திருவாதிரை நட்சத்திரங்களுக்கு கருப்பு, குருவுக்கு புனர்பூசத்துக்கு மஞ்சள், மிதுன ராசிக்கு மரகதம். இதெல்லாம் உகந்ததாகும். உலோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ செவ்வாய்க்கு செம்பு, ராகு திருவாதிரை ராகுக்கு கருங்கல், புனர்பூச குருவுக்கு பொன், புதன் மிதுன ராசி புதன் வந்து பித்தளை. இவங்களோட தானியம் யாருன்னா வந்து தானம் பண்ணக்கூடிய தானியம் இல்லை அதிகமாக எடுக்கக்கூடிய தானியம்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ செவ்வாய்க்கு துவரை எடுத்துக்கலாம், திருவாதிரை ராகு உளுந்து எடுத்துக்கலாம், புனர்பூசம் குரு வந்து கடலை எடுத்துக்கலாம், புதன் மிதுன ராசி பொதுவான அமைப்புள்ள வந்து பச்சை பயிர் எடுத்துக்கலாம். இது அனுகூலங்களை தரும். குரோதி தமிழ் புத்தாண்டு கிரகநிலை அடிப்படையில் மிதுன ராசியில தான் இந்த புத்தாண்டு திருவாதிரை நட்சத்திரத்தில் தான் பிறகுது அப்படின்றோம். இப்போது ராசி அதிபதி புதன் வந்து 10ல நீசபங்க ராஜயோகம் பெற்றிருக்கு. அந்த நீசபங்க ராஜயோகம் ராகுவும் உச்சம் பெற்ற சுக்கிரனும் இணைவு பெற்றதால உங்கள் தொழிலில் இந்த ஆண்டு சென்ற ஆண்டு ஏற்பட்ட ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சீரான ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய நேரம். அதனால் வந்து வர வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்திக்கோங்க. ரெண்டு கூடிய சந்திரன் ராசியில் சந்திரிக்கிறதுனால குடும்பத்தினர் வழியில் சுபக்கலம், மனைவி வழியிலையோ இல்லை கணவனுக்கு மனைவி வழியிலோ மனைவிக்கு கணவர் வழியிலையோ சுப செலவுகள் வந்து ஏற்படும். மூலக்கூடிய சூரியன் உச்சம் பெற்ற நிலையில் குருவுடன் நிலை பெற்றிருந்தால் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ பிரயாணத்தினால உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். மேலதிகாரிகளை சந்திப்பீங்க, பெரிய மனிதர்களை சந்திக்கும் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிட்டும். நாலுக்குடைய புதன் 10ல் சுக்கிரன் ராகுவுடன் நிலை பெற்றிருந்தால் நிலபலன்கள் வாங்கும் நிலை ஏற்படும். வீடு இல்லாதவங்க வீடு வாங்குவீங்க, வீடு இருக்கவங்க அதை புனரமைப்பீங்க. ஐந்து கூடிய சுக்கிரன் 10ல் உச்சம் பெற்ற நிலையில் அரசியலில் ஈடுபடுற மிதுன ராசிக்காரங்களும் இந்த அளவு ஏற்றம் காணுவாங்க. அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிறப்பான அனுகூலமான ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு இருக்கும். அமைச்சர் பதவி வரைக்கும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நல்ல யோகம் தானே. அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 கூடைய செவ்வாய் சனி இணைவு பெற்று 9 வீற்றிருப்பது மாணவர்களுக்கு உயர்கல்வி பெறுவதை இது வந்து கன்ஃபார்ம் பண்ணுது. ஆனால் அநேகமான மாணவர்கள் தொழில்நுட்ப கல்வி மற்றும் மருத்துவ கல்லூரிக்கு சென்றுகின்ற வாய்ப்பை தரும். 7 குடைய சூரியன், 7 குடைய குரு 11 சூரியனுடன் இணைவு பெற்றுள்ளது. மரமாகாத பெண்களுக்கு நல்ல மணமகன், படித்த வசதி படைத்த மணமகன் உறுதி செய்கிறது. 8 குடைய சனி 9 நீண்ட தூர பிரயாணங்கள், காசி, ராமேஸ்வரம், அயோத்தி இதெல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். உங்களுக்கு அனுகூலமான ஆண்டாக இந்த குரோதி ஆண்டு இருக்குது. 10ஆம் அதிபதி 11 நல்ல நிலையில் இருக்கிறதுனால வியாபாரம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரும். 11 குரு சூரியனை நினைவு பெற்றது. அரசு வழி ஆதரவு அனுகூலம் கிடைக்கும். அவார்டு வாங்குகிற நிலையில் நீங்கள் வந்து வரலாம். அரசு வழியில் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. 12ஆம் அதிபதி சுக்கிரன் 10 இருப்பது மருத்துவமனைகளில் பணிபுரிகின்ற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். திருக்கடையூர் போயிட்டு வாங்க, ஏற்றம் காண்பீங்க. ஆனால் இவை எல்லாமே காலபுருஷ தத்துவ அடிப்படையில் தான் நம்ம சொல்கிறோம் அந்த பலன்களை. நீங்கள் உங்கள் ஜனன ஜாதகத்தில் பிறப்பு தசா அடிப்படையில் என்று நம்ம அதை கூட்டிகிட்டு வரோம்னா இப்போ நடப்பு தசா தெரியும். ஏன்னா விம்சோத்திரி தசா அப்படின்னா 120 ஆண்டுகள். அது வந்து சந்திரனோட அடிப்படையில் தான் வந்து வந்து நம்ம கணக்கீடு பண்ணுறோம். அந்த சந்திர கோள்களின் அடிப்படையில் அந்த கணக்கீடுகளை செய்து வரும்போது நடக்கின்ற தசா, புத்தி, சூட்சுமம், அந்தரம், பிராணம் இவற்றை ஒத்து அந்த எந்த பாவ தொடர்பு, நட்சத்திர தொடர்பு, ராசி அதிபதி தொடர்பு எந்த காலகட்டத்தில் நடக்குது, எத்தனாவது ஸ்தானமாக வருது, இதெல்லாம் வந்து எல்லாமே பார்த்து சுயஜாதகத்தை லக்னத்தோடு பொருத்தி பார்த்து பலன் காணும்போது மேலும் துல்லியமான ஒரு நிலையை நீங்கள் அடைவீங்க அப்படின்ட்டு நல்ல முன்னேற்றத்தை காணும் ஆண்டாக மிதுன ராசிக்கு இருக்கும். இணைந்திருங்கள் ஹலோ டிவியோட. நன்றி, வணக்கம்.